நேற்று மாலை கரூரில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். பதினஞ்சிற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் மருத்துவமனையில் பரிசு மருத்துவ மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சு துயர சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் தவெக நடத்திய பிரச்சார கூட்டம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த பிறகும் விஜய் என்ற நடிகர் அந்த இடத்திலிருந்து கிளம்பி திருச்சி வந்து தன்னுடைய தனி விமானத்தில் சென்னை போய் சேர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட அவருடைய செயலின் மூலம் அவர் ஒரு தலைவர் அல்ல, அவர் ஒரு பல வேஷங்கள் போடக்கூடிய நடிகர் மட்டுமே என்பதை நிரூபித்திருக்கிறார். நாமக்கல்லில் எட்டே முக்கால் மணிக்கு அவர் பேச வேண்டும். ஆனால் அவர் சென்னையிலிருந்து கிளம்பியதே எட்டே முக்கால் மணிக்குத்தான். அதற்கு பிறகு அவர் ஒரு மணிக்கு நாமக்கல்லில் வந்து பேசியிருக்கிறார். ஆனால் அந்த நாமக்கல் கூட்டத்திற்காக எட்டே முக்காலுக்கெல்லாம் தன்னுடைய ஆதர்ச நாயகன், சினிமா நாயகன் வந்து விடுவார் என்ற காரணத்திற்காக முதல் நாள் நள்ளிரவிலிருந்தே அந்த இடத்தில் காத்திருந்தவர்கள் பலர். சிலர் நான்கு மணியிலிருந்தே, அதிகாலை நான்கு மணியிலிருந்தே அந்த இடத்தில் காத்திருக்கிறோம் என்று பேட்டியில் கூறுகிறார்கள். அப்படி அதிகாலை நான்கு மணி வச்சுக்கலாம், அதிகாலை நான்கு மணிலே காத்திருக்கக்கூடிய மனி மனிதர்கள் அந்த இடத்தில் நகர முடியவில்லை. இவர் எத்தனை இவருடைய என்ன என்ன இவர் வந்து வெயிலில் வரக்கூடாது, ஏசியை விட்டு போகக்கூடாது, ஏசிலே இருக்கணும், வெயிலில் வெயிலில் வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர் வந்து அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை வாழ் மக்களை அவருடைய பனையூர் இல்லத்திற்கு அழைத்து நலத்திட்ட நிவாரண உதவிகளை வழங்கினார். அதே போல் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்தபோது அந்த தூய்மை பணியாளர்களுடைய சங்கத்தின் சார்பாக சிலரை அழை அழைத்து பேச்சுவார்த்தை பேசினார், என்ன என்று கேட்டறிந்தார். இவர் வெளியில் வந்தால் மட்டும் அவருக்கு ஆகாது, ஒத்து வராது. ஆனால் மக்கள் வந்து இவருக்காக மணிக்கணக்கில் காத்து கிடக்க வேண்டும். எட்டே முக்காலுக்கு வர வேண்டியவர் அவர் அங்கேருந்து எட்டே முக்கால் கிளம்புறாருனாக்கா அந்த மக்கள் எவ்வளவு நேரம் வெயிலில் காத்து கிடப்பார்கள்? நம்மளால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிலில் நிற்க முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த மக்கள் வந்து இவர் ஒரு மணிக்கு வர வரைக்கும் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் வெயிலே காத்திருந்தாங்கனாக்கா இது ஒரு மிகப்பெரிய கொடுமை, ஒரு வெறி. தான் ஒரு பெரிய மாஸ் நடிகர், எனக்குன்னு இப்படிலாம் கூட்டம் எப்படி கூட்டம் கொடுத்து பார்த்துங்க அப்படின்ட்டு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக விஜய் இப்படி செய்திருக்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கரூரில் அவர் பன்னிரெண்டு மணிக்கு பேசுவார் என்று விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ கரூரில் பன்னிரெண்டு மணியிலிருந்தே மக்கள் காத்து கிடக்கிறார்கள். ஆனால் அவர் கரூருக்கு வந்தது ஏழு மணி இருபது நிமிடங்களில். கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்? ஏழு மணி நேரத்துக்கு மேலாக மக்கள் அங்கே காத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் வந்து பூந்துட்டாக்கா அங்கேருந்து நகர்ந்து போய் சாப்பிடவோ ஏதாவது சிறுநீர் கழிப்பது கூட முடியாது. அப்படியே அந்த இடத்துல தான் இருக்கணும், வெளியே போக முடியாது. இப்போ சாதாரணமாக பிர தேர்தல் நேரங்களில் பிரச்சார கூட்ட பிரச்சாரம் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வரிசையாக ரோட்டில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அங்கே ஒரு பிரச்சாரம், அங்கே மக்கள் கூட்டியிருப்பாங்க, அங்கே கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் பேசுவாங்க. இப்படி பிரச்சார கூட்டம் நடக்கும், எந்த விதமான பிரச்சனை நடக்காது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அரசியல் வந்தபோது எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டம் இல்லை. நடிகர்கள் என்றாலே மிகப்பெரிய கூட்டங்கள் கூட தான் செய்யும். ஆனால் அந்த கூட்டங்கள் சரிவர முறைப்படுத்தப்பட்டன. அந்த தொண்டர்கள் அரசியல்படுத்தப்பட்டு வந்தார்கள். எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது என்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அதை போல அவர்கள் நடந்து கொண்டார்கள். அந்த அந்த காலத்திலிருந்தே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் எந்த நிகழ்வும் நடந்ததில்லை. ஜெயலலிதாவுடைய பிரச்சார கூட்டத்தில் அவரும் அப்படி தான். பகல் நேரத்தில் மக்களை திரட்டி வச்சுருவாங்க. இவர் ஹெலிகாப்டரில் கிளம்பி போய் அந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்துவாங்க. அந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் ஒரு ஆறு ஏழு பெண்கள் இறந்து போயிருக்காங்க, ஞாபகம் இருக்குது, மதுரையில் நடந்த கூட்டத்தில். அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில், பிரச்சார கூட்டத்தில் இப்படி இத்தனை பேர் இறந்து போனது என்பது இதுதான் முதன்முறை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவருடைய தொண்டர்களை வந்து அவர் அரசியல்படுத்தலை, நல் நல்வழிப்படுத்தலை. நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும், மரத்தில் ஏறி தொங்கக்கூடாது, க கரண்ட் கம்பத்தில் ஏறக்கூடாது என்பதை அவர்கள். புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் பேசுவார், நண்பா கரண்ட் கம்பத்து மேலே ஏறாத, மரத்தில் தொங்காத அப்படின்னு அவர் சொல்லுவார் கூட. அவருடைய பேச்சை அவர்கள் தொண்டர்கள் கேட்கவில்லை. விஜய் அவர்கள் அந்த பஸ்ஸில் ஏறி வரும்போது கூட அவருடைய பஸ்ஸை சுற்றி அந்த தொண்டர், அவருடைய அரசியல் ரசிகர்கள், அரசியல்னு சொல்ல முடியாது, விஜயுடைய ரசிகர்கள் அப்படியே பைக்கில் வந்துட்டு இருக்காங்க, சாகசம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சரக்குன்னு உள்ளே போகுது, அப்படியே சறுக்கி சறுக்கி விழுது. அந்த பஸ் வந்து அந்த வீல் பைக்கில் ஏறுற மாதிரி இருக்குது. அப்புறமா தான் வந்துட்டு இருக்காங்க. சாகசம் பண்ணுறதை அவர் அந்த சமயத்தில் கூட நடிகர் விஜய் அவர்கள் கண்டித்திருக்கலாம், இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் அதை அவர் எந்த போதிலும் கண்டித்ததில்லை. அவர் வந்து அந்த பஸ் மேலேருந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, அவருக்கு சமமாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மரத்து மேலே தொங்கிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவர் பேசுவதெல்லாம் பொய். என்னோட நான் என்னுடைய பிரச்சார கூட்டங்களில் கரண்டை கட் பண்ணுறாங்க, வேணுக்குன்னு அரசாங்கம் வந்து என்ன டார்ச்சர் பண்ணுது, எனக்கு மட்டும் மிக அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படின்னு இவர் போகிற இடமெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் காவல்துறை எதற்காக கட்டுப்பாடுகளை விதித்தது என்றால், இப்படிப்பட்ட சம்பவங்கள், நேற்று நடந்த சம்பவங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் காவல்துறை தொடர்ந்து கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் அதை வந்து அரசாங்கத்துக்கு எதிராக என்னை பார்த்து திமுக பயந்து விட்டது, எனக்கு மட்டும் இத்தனை பிள்ளைகள் கட்டு கட்டுப்பாடுகள் விதிக்கிறார்கள் அப்படின்ட்டு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அந்த கோர்ட்லேயே குற்றம் வாங்கிட்டு வந்தார். இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் புதுசாக கட்டுப்பாடுகள் விதிக்கலை, அடுத்த தடவை ஏதாவது சம்பவம் நினச்சினாக்கா அந்த கட்சி தான் பொறுப்பேற்கணும், பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டால் அந்த கட்சியில மீது வசூலிக்க வேண்டும் என்று நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் கடுமையான தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலும் கூட அவர் தொடர்ந்து பொய்யான பேச்சுக்களை பேசிக்கொண்டு, நக்கல் நையாண்டித்தனமான பேச்சுக்களை பேசிக்கொண்டு, ஒரு ஒரு பிரச்சார கூட்டம் என்றால் மக்களுடைய மனங்களை வெல்லும் வகையில் இந்த அரசுடைய குற்றங்கள் இது குறைகளை எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நக்கல் நையாண்டி தான். அதையே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அந்த பையன் ஒருத்தன் ஒரு அவன் ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிறாமல் இருக்குது. அவன் பிரச்சார கூட்டத்துக்கு வந்திருக்கான். வந்துட்டோம், நான் தளபதியை பார்த்தேன், அவனை சோறுதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, தளபதியை பார்க்க தான் வந்திருக்கேன். கொடூரம் டிவிக்கு தோணுனா கொடூரம் கொடூரம் அப்படின்னு பேச, என்ன கொடூரம்னு தெரில. இவனெல்லாம் கொடூரம் கொடூரம்னு பேசி பேசி என்ன ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை நிகழ்த்திட்டாங்க. அந்த கொடூரம் நிகழ்ந்த பிறகும் ஒரு தலைவராக இருந்தால் அவர் அங்கேயே இருந்திருக்க வேண்டும். புறப்பட்டு ஓடுறாரு. கரூர்லேருந்து காரை பிடிச்சி வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி உள்ளே போகிறாரு. நிருபர்கள்லாம் கேட்குறாங்க, பதில் சொல்லுங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு நிருபர் கத்துறாரு, முப்பது பேர் செத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல கத்துறாரு. ஆனால் எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் அவர் ஃப்ளைட்டு பிடிச்சி போய் பனையூரில் போயிட்டார். இன்றைக்கி வந்து என்னுடைய இதயம் நொறுங்கி விட்டது அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து அரசாங்கத்தின் சார்பாக பத்து லட்சம் ரூபாய் இறந்து போனவர்களுக்கு நிதியுதவி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த பிறகு இவர் வந்து இப்போ இருபது லட்ச ரூபா அரசாங்கமே பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க, அப்போ நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு. ஏன்னா இதற்கு பிறகு இதற்கு முன்பாக அவருடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டில் கலந்து கொண்டு வீட்டுக்கு சென்று திரும்பி சென்ற போது கிட்டத்தட்ட ஆறு தாவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அந்த அடிபட்டு இறந்து போயிட்டாங்க போகிற வழியில். அது குறித்து எந்த விதமான கருத்தையும் அவர்களுக்கு இரங்கலை எதுவுமே தெரிவிக்காததான் இந்த விஜய். அனிதா மரணித்த போது அரியலூர் போய் மீட் பண்ணீங்க. தூத்துக்குடியில் அந்த துப்பாக்கி சூடு நடந்த போது ஸ்லோனி வீட்டுக்கு போனீங்க. இப்போ சமீபத்தில் செக்யூரிட்டி அஜித்குமார் என்பவர் காவல்துறை லாக்அப் டெத்தில் மறந்து இறந்துச்சாலும் அவர் வீட்டுக்கு போனீங்க. இதெல்லாம் அரசியல் மரணங்கள். அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம், எப்படி வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த விஜய் செயல்படுகிறார் தவிர தன்னுடைய கட்சி தொண்டர்கள் தன்னுடைய மீட்டிங், தன்னுடைய கூட்டத்தை பார்ப்பதற்காக, தன்னுடைய பேச்சை கேட்பதற்காக, தன்னை காண்பதற்காக வந்த அந்த தொண்டர்கள், ரசிகர்களில் தொண்டர்களில் இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதில் அவர்களுக்கு ஆறுதல் படுத்துவதற்காக, அவர்களுடைய குடும்பத்தை ஆறுதல் படுத்த அவர் அங்கேயே நான் கரூர்லேயே தங்கியிருந்திருக்க வேண்டும். ஆனால் போயிட்டார். இன்னைக்கு காலையிலே நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், எப்படியும் அவர் திரும்பி வருவார், கரூருக்கு எப்படி நிச்சயம் வருவார், அதனால் அவசரப்பட்ட வீடியோ போடக்கூடாது அப்படின்ட்டு காலையிலேருந்து நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவர் வந்து என்ன சொல்கிறது, நிவாரணத் தொகை தான் அறிவித்திருக்காரே தவிர அவர் வந்து திரும்பி வரல. அரசாங்கத்தை குறை சொல்கிறார்கள், காவல்துறை சரியாக செயல்படுன்னு ஒரு லேடிஸ் எல்லாம் வந்து ஒரு லேடி பேட்டி கொடுக்குறாங்க. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக விஜயே காவல்துறையுடைய பணியை மெச்சி பேசியிருக்கிறார். பைபாஸ் ரோட்லேருந்து நான் இங்கே இப்படி வந்தேன், காவல்துறை நண்பர்களுடைய துணையிலனா வந்திருக்கவே முடியாது, அவங்க அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டாங்க, நன்றி அப்படின்ற அவர் விஜய் பேசியிருக்காரு. ஆனால் இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு, ஒரு இந்த ஒரு கொடூரமான துயர சம்பவம் நடந்த பிறகு அங்கே பேசக்கூடிய தா தவெக தொண்டர்களும், ஒரு பெண்மணி தன்னுடைய பதிமூணு வயது குழந்தையை பறிகொடுத்திருக்கிறார் இந்த பிரச்சனையில், அந்த லேடி பேசுகிறாங்க. இது எப்படி காவல்துறை வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, செயல்படவே இல்லை அப்படின்ட்டு இப்படி தன்னை ம தன் மகனை இழந்த சூழ்நிலையும் கூட முட்டு கொடுத்து, தவெகவுக்கு முட்டு கொடுத்து அந்த லேடி பேசுகிறாங்க.
இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, வயதான பெண்மணி, காலையிலேருந்து அவ்வளோ அழிச்சாட்டியும் என்ன அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, பெண் குழந்தை குழந்தைகளெல்லாம் கையில் வச்சுக்கிட்டுலாம் இருந்தாங்க, ஏமா அப்படி நிற்கிறீங்க வெயிலில் அப்படின்னு உங்கள் வேலையை பார்த்து போங்க அப்படின்னு ஒரு பெண் பேசியிருக்காங்க. அந்த ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவர்கள் வீட்டு செ செக்யூ அவங்க வீட்டு மொட்டை மாடியில் ஏறுறது, பால்கனியில் ஏறுறது, ஏன்னா இவ்வளவு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும், அரசியல்படுத்த வேண்டும். நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு தொந்தரவுப்படுத்தக்கூடாது, உங்களை பார்த்து மற்றவர்கள் முகம் சுளிக்காதவர்கள் நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்ட்டு அந்த கட்சியினுடைய தலைவர்களாக விஜயிலிருந்து அர்ஜுன், ஆர்து ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கணும். எத்தனை மீட்டிங். இவர் சொல்கிறாரு, நான் போகிற இடம்லாம் கரண்ட்டை கட் பண்ணுறாங்க. ஆனால் நாகப்பட்டினத்தில் அந்த மாவட்ட செயலாளரை ரெக்வஸ்ட் பண்ணி லெட்ரு கொடுத்தாரு. எங்கள் தலைவர் வந்து பேச வர, அவர் பேச இருக்க பகுதிகளில் வந்து இது கரண்ட்டை கட் பண்ணுங்க, நான் உயர் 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 மின்னழுத்த இதெல்லாம் போகுது, உடம்பு போகுது, அதில் வந்து நம்ம எனக்கு தெரியும் அவருடைய அவருடைய க கட்சி தொண்டர்கள் ரசிகர்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, எப்படியெல்லாம் அந்த கரண்ட் கம்பு மேலே ஏறி நிற்கிறாங்க, மரத்து மேலே ஏறி நிற்கிறாங்க எல்லாம் தெரியும். அதனால் யாருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாகை மாவட்ட மாவட்ட செயலாளர் சுகுமாரன் என்பவர் லெட்டரே கொடுத்தாரு. இதற்கு பிறகு யாருக்கும் இப்படிப்பட்ட தனிப்பட்ட முறையில் ரோட்டில் நின்றுக்கிட்டு பே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. தேர்தல் சமயங்களில் மக்கள் வந்து ஒரே இடத்துல குமிய மாட்டாங்க. அவங்களுடைய ப ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும், நின்றுட்டே இருப்பாங்க. அடுத்த வேட்பாளர் வர்றாரா, பிரச்சாரம் பண்ணுறாங்க, நிப்பாட்டுவாங்க. அவங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுவாங்க, போயிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணார்ல, ஆம்புலன்ஸ் வந்தாக்கா நெக்ஸ்ட் டைம் ஆம்புலன்ஸ் வந்துச்சுனாக்கா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் ஆம்புலன்ஸில் போகணும், அது மாதிரி பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு ஒரு தவறான வழிகாட்டுதல் தன்னுடைய தொண்டர்களுக்கு சொன்னார். அதே போல் அடுத்த கூட்டத்தில் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு தாக்கி அடித்து அடிச்சு பண்ணியிருக்காங்க. அது போன்று இப்படி வந்து ஒரே இடத்துல நான் என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ ஒரே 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 ஒரு திருச்சியில் பிரச்சாரம் பண்ணுறேனாக்கா எதுக்கு ஒரே பாயிண்ட் மட்டும் வைக்கணும், ரெண்டு மூணு பாயிண்ட் வைக்கலாம்ல. ஏன்னா வந்து இவருக்கு வந்து பேசுவதற்கு சப்ஜெக்ட் இருக்காது. ஒரு பாயிண்டில் பேசினா கூட அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கே அவர் திணறாரு, இல்லை ஆடியோ பிரச்சனை அப்படி இப்படி சொல்லி சமாளிச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. திருச்சியில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து மறித்து கேள்வி கேட்டபடி இவர் பதில் சொல்லாமல் போனது காரணம் என்னாக்கா, அவர்கிட்ட பேச முடியாது. அவர் யாராவது எழுதி கொடுத்ததை மட்டும் தான் பேசுவார். அதற்காகத்தான் அவர் அங்கேருந்து தப்பிச்ச முறைச்சுன்னு அடி அடிச்சு பிடிச்சி ஓடி இருக்காரு. ஓடி சென்னை போன பிறகு அவருக்கான ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து டெய்லி அவர் வாசிச்சிருக்காரு, இந்த நிவாரணத்தை கொடுக்குறேன் அப்படி இப்படின்ட்டு. தலைவன் என்பவன் தன்னுடைய தொண்டர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்க துடிக்கணும், அந்த இடத்துல நிற்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணி நிற்கிறவன் தான் தலைவனாக முடியும். களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். நான் சொகுசாக தான் இருப்பேன், நான் இதை விட்டு ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் தான் வீட்டை விட்டு வெளில வருவேன் என்று சொல்வதெல்லாம் ஒரு தலைவனுக்கான அழகல்ல. நடிகர் விஜய் என்பவர் பல வேஷங்களில் நடிக்கக்கூடிய நடிகன் மட்டுமே. அவர் தலைவருக்கான எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு மனிதர்.
அந்த அடிப்படையில் விஜய் வந்து விஜய் தான் கொன்னுட்டார் அப்படிலாம் சொல்ல விரும்பலை. ஆனால் விஜய் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் எட்டே முக்கால் நாமக்கல் எட்டே முக்காலுக்கு வந்து ஒரு மீட்டிங் அப்படின்னாக்கா ஒம்போதுக்கோ ஒம்பதரைக்கோ இல்லை பத்து மணிக்கோ வந்து அவர் கூட்டத்தை முடிச்சுட்டு போயிருந்தாக்கா எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது. அதே போல் பன்னிரெண்டு மணிக்கு கரூரில் கூட்டம்ன்ட்டு சொல்லியிருக்காங்க, கூட்டம் சுக்க சேர்த்துருக்காங்க பன்னெண்டு மணிலேருந்து. அந்த பன்னெண்டு மணி மூட்டம் கூட்டம் என்பதை ஒரு மணிக்கோ இல்லை ரெண்டு மணிக்கோ வந்து பேசிட்டு போயிருந்தா கூட, ஏன்னா அது அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தான் பேச போகிறாங்க, பேசியிருந்தா கூட இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் துக்க சம்பவம் நடந்திருக்காது. அதெல்லாம் இல்லாமல் சரியான சமயத்தில் நேரத்தில் வந்து பேசாமல் இப்படி தள்ளி போட்டதுனால தான் மக்கள் வந்து ஏற்கனவே கடுமையான அந்த த தண்ணீர் தாகம் எல்லாத்துலேயும் இருந்து யாரோ ஒருத்தர் சாஞ்சோன்னா கொஞ்சம் உடனே எல்லாமே படப்படன்னு சாஞ்சி மக்கள் வந்து அதை பீதியில் வந்து போட்டு மிதித்து குழந்தைகளெல்லாம் இதயங்கள் இதயம் அடிபட்டு வயிற்றுல வயிறு பண்ணி அதெல்லாம் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சோகம் நடந்திருக்கு. இனி இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடக்கவே கூடாது. அதற்கு காவல்துறை மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும். எந்த கட்சியும் எல்லா கட்சிக்கும் எல்லா கட்சிகளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க மட்டும் தான் திரும்ப திரும்ப ஹைலைட் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து மிக அதிகமான கெடுபிடிகள் விதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, இப்படிப்பட்ட தமிழ்நாட்டின் மக்களின் மரணத்திற்கு இந்த இந்த மாநிலத்தின் அரசாங்கம் தான் பொறுப்பு. அந்த அடிப்படையில் தன்னுடைய கண் தன்னுடைய ஆளுகை கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை மிக கடுமையான நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும்.